Sir, அடுத்த ஆள் சார்.
உட்காருங்க. உங்கள் பேர்?
ஆதித்யா சார்.
இதுக்கு முன்னாடி நான் விசாரித்தவங்க எல்லாம் நிக்கில் ரோஹித்தும் சண்டை போடுறதை பற்றியே சொன்னாங்க. நீங்கள் இங்கே வந்ததே சண்டை போடுறதுக்கு தானா?
சார், நாங்கள் இங்கே யாரும் சண்டை போகிறதுக்காக வரல சார். நாங்கள் இங்கே வந்ததுக்கு உண்டான ரீசனே வேறு.
நீங்கள் வெக்கேஷன் ஸ்பெண்ட் பண்ண வந்தது இல்லையா சொன்னாங்க. நீ புதுசாக வேறு ஏதோ கதை சொல்கிற.
L casino sir.
L கேசினோவா? அது கோவாவில் இல்லையா இருக்குது?
ஆமாம் சார், ஒரு டூ வீக்ஸ் இங்கே தங்கிட்டு அப்புறம் போகலான்னு தான் சார் பிளான் பண்ணி வந்தோம்.
என்னண்ணா பணம் ரெடி ஆயிடுச்சா? நான் தான் சொன்னேன்ல எனக்கு ஃபைவ் லேக்ஸ் வேணும்ன்ட்டு. இப்போ ஃபோனை போட்டு ஒன் லேக் தான் ரெடியாக இருக்குன்றீங்க. ஏது ஒன் லேக் வச்சு நான் நாக்க வலிக்கவா?
என்ன மச்சாச்சு?
மச்சாரா சரி, இருக்கிற ஒன் லேக் ஆச்சு அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க. சார் யார் வெயிட் ஆஃப் பண்ண.
என்னடாச்சு இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்க? என்னடா பிரச்சனை உனக்கு?
ம்
டேய், உன்னதான்டா கேட்டுருக்கல நான்.
கேசினோக்கு பணம் ரெடி பண்ண சொல்லியிருந்தேன் மச்சான். இப்போ நான் ஃபோனை போட்டு ஒன் லேக் தான் ரெடியாக இருக்குன்றான்.
விட்டு தொலைடா, இருக்கிற காசு வச்சு அப்படி என்ன உனக்கு?
அதை வச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கூட தாண்ட முடியாதுடா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் உன் லக்கை பொறுத்து தான் இருக்குது.
உன்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது?
என்கிட்டயா ஒரு அஞ்சு லட்சம் இருக்குது.
நம்ம செட்டில் யாருக்கிட்ட ஜாஸ்தி காசு இருக்குது?
வேறு யார்கிட்ட இருக்கும்? நிக்கில் கிட்ட தான் இருக்கும்.
எவ்வளோ?
என்ன ஒரு பத்து லட்சம் இருக்கும்.
அப்போ அவனை இன்னைக்கு நைட் என் கூட ஒரு மேட்ச் ஆட சொல்லு.
டேய், அவன் கூடலாம் வேணாம், அப்புறம் இருக்கிற காசை நக்கிட்டு போய்டும் உனக்கு.
லக்கு யார் பக்கம் இருக்கா அவன் ஜெயிப்பான்டா. ம்
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
முதல்ல நீ திருந்துடா.
ஆண்டா பேராடா?
எனக்கு ஆன்ட்டே ஓகே. உனக்கு?
சரி, ஆன்ட்டே ஆடும்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் எவ்வளோ பிட்டு வச்சுக்கலாம்?
இருபத்தஞ்சாயிரம் வச்சுக்கலாம்.
உனக்கு ஓகேவா?
ம். ஷிட்.
அடுத்த மேட்ச் போடலாமா மச்சி?
சரி, இன்னொரு கை போடு.
ஷை
போடு.
அட போட. அதான் ஒரு லட்ச ரூபா ஜெயிச்சிட்டல்ல, இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு காலைல உன் பணத்தை செட்டில் பண்ணிடுறேன்.
என்னடா முடிச்சுக்கலாமா?
இல்லைடா, இன்னொரு மேட்ச் ஆடுவோம்.
ஆன்ட்டே வேண்டாம், பேர் ஆடுவோம்.
எதுவாக இருந்தாலும் லக்கு வேணும்.
லைஃப் ஒரு கேம், வந்த கார don't blame. கிடைச்ச வாய்ப்பை வச்சு ப்ளே, இங்க ரூல்ஸ் இல்ல டே. டைம் is மணி, ஜெயிக்க ஒரே வழி சுயநலமே. கவனம் சிதறினால் விபரீதமே. நிழலாக மர்மம் தொடரும், விழியோரம் தோன்றி மறையும், கண் விழித்து தேடும் தடயம் கண்ணெதிரே பார்த்து சிரிக்கும். நீ காணும் பில்டிங் இடையில் வீடைகள் காத்து கிடக்கும், கண்ணிமைக்கும் ஒவ்வொரு நொடியும் மரணம் நெருங்கும். யாரிங்கே நண்பன், யாரிங்கே பகைவன், இருள் விலகிடும் நேரம் வேஷம் வெளுத்திடுமே. யாரிங்கே நண்பன், யாரிங்கே பகைவன், இருள் விலகிடும் நேரம் வேஷம் வெளுத்திடுமே.
வின்னுடா.
யாரிங்கே பகைவன், யாரிங்கே நண்பன்?
என்ன மச்சான் காசு செட்டில் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன்டா.
நான் அப்போவே சொன்ன முடிச்சுக்கலான்னு, நீ தான் ஓவர் ஆசைப்பட்டு இருக்கிற காசையும் விட்டுட்ட.
செம்ம கடுப்பில் இருக்கேன், போயிடு.
அவனுக்கு பேசின விதத்துல தெரிஞ்சுது சார், நிக்கில் மேலே அவன் செம்ம காண்டில் இருந்தான்.
அப்போது நிக்கிலுக்கும் ரோஹித்துக்கும் சண்டை வரத்துக்கு இதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம் இல்லை?
இல்லை சார், எனக்கு அதை பற்றி சரியாக தெரில.
எனக்கு ஒரு சந்தேகம். நிக்கிலுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி அவன் கையில் எவ்வளோ காசு வச்சு ஆடுறான்?
இல்லை சார், அவன் அப்பா சொத்து அவன் பேரில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிக்கில் செம்மையாக கேம்பிளிங் ஆடுவான் சார். அதுலேருந்தே அவன் நிறைய காசு சம்பாதிச்சிருக்கான்.
நீங்கள் போகலாம்.
ஆ thank you sir.
உங்கள் பேர் என்ன?
ஸ்ரேயா சார்.
நீங்கள் தான் ரோஹித் ப்ரப்போஸ் பண்ணதா?
ஆமாம் சார், நான் தான்.
ரோஹித் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணும்போது நிக்கிலோட ஆட்டிடியூட் பற்றி எதுவும் தப்பாக சொன்னீங்களா?
ஆமாம் சார், நான் தான் சொன்னேன்.
ஏன் அப்படி சொன்னீங்க?
பின்ன எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தா யாருக்கு தான் சார் பிடிக்கும்?
உங்கள் செட்டில் நிக்கில் மட்டும்தான் கொக்கைன் யூஸ் பண்ணுறாரா இல்லை வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்களா?
இல்லை இல்லை, நிக்கில் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுவான்.
நீங்கள் ரோஹித்தை எத்தனை வருஷமாக லவ் பண்ணுறீங்க?
நான் ஒரு அஞ்சாறு மாதமாக தான் ரோஹித்தை லவ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இங்கே வந்து தான் ப்ரொப்போஸ் பண்ணேன்.
ரோஹித் ரித்திகாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணது உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும் சார், ரித்திகா சொன்னான்.
ஸ்ரேயா, நீங்கள் ரோஹித்க்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்க, ரோஹித் ரித்திகாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. ரித்திகா இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் தான் சண்டை முட்டி வர்றதுக்காக நிக்கில் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கீங்க. Am I right?
ஆமாம் சார், நான் தான் சொன்னேன். நிக்கில்,
ம் ம்
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்டலாம் பேசுவே நீ?
நான் சொல்ல வரதை கொஞ்சம் பொறுமையாக கேளு. நான் ரித்திகாவை பற்றி தான் பேச வந்தேன்.
ஏன் ரித்திகாக்கு என்ன?
ரோஹித் இன்னைக்கு காலைல ரித்திகாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணான். அதை பற்றி உனக்கு எதனா தெரியுமா?
உனக்கு யார் சொன்னா?
ரித்திகா தான் சொன்னான். இது எல்லாமே உன்னால தான். நீ ஒழுங்கா ரித்திகா கிட்ட பேசியிருந்தா இது இவ்வளோ தூரத்துக்கு நடந்திருக்காது.
சரி விடு, நான் பார்த்துக்கிறேன்.
நீ பார்த்துக்கிறேன்னு தான் சொல்கிற, ஆனால் நேற்று நைட்டு பண்ண மாதிரி திருப்பி பிரச்சனை பண்ணிடாத.
அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல.
இனி நைட்டு தாண்ட மாட்டேடா நீ.
நான் நிக்கில் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் அவன் போய் ரோஹித் அடித்தான். அடுத்த நாள் காலையில்.
ம் அடுத்த நாள் காலிலேருந்து நிக்கில காணும், அதானே?
ம் ஆமாம் சார்.
நீங்கள் போகலாம்.
ம் ஓகே சார்.
நீங்கள் தான் லாஸ்ட்டாக.
ஆமாம் சார்.
உங்கள் பேர்?
ரித்திக் சார்.
உங்கள் செட்டில் நிக்கில் மட்டும்தான் கொக்கைன் யூஸ் பண்ணுறாரா இல்லை வேறு யாராச்சும் யூஸ் பண்ணுறீங்களா?
நிக்கிலை தவிர வேறு யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க சார்.
நிக்கில் மிஸ்ஸிங் கேஸில் உங்களுக்கு ரோஹித் மேலே எதனா டவுட் இருக்கா?
சந்தேகம்லாம் இல்லை சார். நிச்சயமாக ரோஹித் தான் கொலை பண்ணியிருப்பான்.
குழப்பமா இருக்கே சார்.
இதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் நிக்கிலுக்கு ரோஹித்துக்கு நடந்த சண்டையை பற்றி மட்டும்தான் சொன்னாங்க. நீங்கள் எப்படி இந்த விஷயத்தை எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்க?
டுவெண்ட்டி செவன்த் நைட்டு நிக்கிலும் ரோஹித்தும் குடிச்சிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நாங்கள் தான் சமாதானப்படுத்தி நிக்கிலை கூட்டிகிட்டு போனோம். மறுநாள் காலையில் நித்யா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. என்னென்னு போய் பார்க்கும்போது தான் நிக்கிலும் ரோஹித்தும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நைட் நாங்கள் எல்லாருமே குடிச்சிட்டு வெளியில தான் படுத்தோம். அப்போ தான் ரோஹித் நிக்கிலை கொலை பண்ணி தூக்கிட்டு போனதை நான் பார்த்தேன்.
நேற்று நைட்டு என்ன டைமுக்கு இது நடந்துச்சுன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
டைம் வந்து ஒரு ஒன் ஒன் தேர்ட்டி கிட்ட இருக்கும்.
யாரையுமே நீங்கள் எழுப்பலையா?
அந்த டைமில் எல்லாருமே போதையில் இருந்தாங்க சார். அதான் யாரையுமே எழுப்ப முடியல.
இன்றைக்கி காலைல இந்த ரெசார்ட்டில் யார்கிட்டயாச்சும், ஐ மீன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாச்சும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணீங்களா?
இந்த வீட்டில் யாரை நம்புறதுனே தெரில சார். அதான் நான் யார்கிட்டையுமே சொல்லலை.
நீ தியேட்டர் கூட ஷேர் பண்ணல?
அவளே ஒரு ஓட்டவாய் சார், சொன்னால் கன்ஃபார்மாக உளறிடுவா. அதான் நான் அவகிட்ட கூட சொல்லலை.
நிக்கில் பாடியை ரோஹித் எடுத்துகிட்டு போகிறத பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் ஏன் அவரை ஃபாலோ பண்ணி போகல? அட்லீஸ்ட் பாடி எங்கே இருக்குன்னு அது பார்த்துருக்கலாம்ல.
சார், அவனே ஆல்ரெடி ஒருத்தனை கொன்று தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். இதில் நான் ஃபாலோ பண்ணி அவன் என்னையும் பார்த்துட்டானா அப்புறம் என்னையும் சேர்த்து பார்த்துட்டுவானா சார். நான் விட்டுட்டேன்.
அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி ரோஹித் தான் நிக்கிலை கொலை பண்ணியிருக்கானே வச்சுக்கலாம். ஆனால் ரோஹித் தானே எனக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
நிக்கில் காணாமல் போன உடனே இங்கே இருக்கிற யாராவது ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை ரோஹித்தே பண்ணால் அவன் மேலே டவுட் வராதுன்னு நினச்சி கூட அவன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம்.
இங்கே இருக்கிற யாராவது ஒருத்தர் கால் பண்ணி சொல்லியிருக்கலான்னு சொல்கிறீங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்து நீங்கள் ஏன் கால் பண்ணல?
அது
இந்த விஷயத்துக்கு உங்கள்கிட்ட இருந்து பதில் வராது போலையே. யோ கான்ஸ்டபிள், எல்லாரையும் கூப்பிடு.
சார். சரிங்க சார்.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்னொரு கன்க்ளூஷனுக்கு வரல. ஸோ நாளைக்கும் நாங்கள் வருவோம். அது வரைக்கும் யாரும் இந்த இடத்த விட்டு வெளில போகக்கூடாது, புரியுதா? யோ கான்ஸ்டபிள், ரெசார்ட் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லி வச்சுட்டு.
சார். சரிங்க சார். வணக்கம் சார்.
ம் வாயா உட்காரு. சரக்கடிக்கிறியா?
ம்
அடியே சும்மா சீன் போட்டு.
இந்த கேஸ் என்ன எப்படி மக்கர் பண்ணுது? ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமாக கதை சொல்கிறான் பார்த்தியா?
ஆமாம் சார், எனக்கு என்னமோ ரோஹித் தான் அந்த கொலை பண்ணியிருப்பான்னு தோணுது.
எதை வச்சு சொல்கிற?
ஒரு வாட்டி அவங்க சொன்னதை வச்சு யோசிச்சு பார்க்கலாமா? காலேஜை முடிச்சுட்டு பசங்கள்லாம் வெக்கேஷனுக்காக இங்கே வந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ரித்திகா நிக்கிலுக்கு ஒரு ரிங் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கா. மூணு நாளைக்கு அப்புறம் நிக்கிலும் ரித்திகாவும் பேசிகிட்டு இருந்த கொஞ்ச தூரத்துலேருந்து ஸ்ரேயாவும் ரோஹித்தும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஸ்ரேயா ரோஹித்துக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கா. ஆனால் ரோஹித் ரித்திகாவை லவ் பண்ணுறதுனால அந்த ப்ரப்போஸில் ஒத்துக்கல. நிக்கில் ரோஹித் குடிச்சிட்டு ஆர்குமெண்ட் பண்ண அந்த நைட்டு நிக்கிலுக்கும் ரித்திகாவுக்கும் பிரச்சனை நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். அடுத்த நாள் இதுதான் சான்ஸ்னு ரோஹித் ரித்திகாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறான். ரித்திகா அந்த விஷயத்தை ஸ்ரேயா கிட்ட சொல்லியிருக்கா. தான் லவ் பண்ணுற பையன் இன்னொருத்த லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சதும் எங்கே பற்ற வச்சா நல்லா எரியும்னு தெரிஞ்ச ஸ்ரேயா நிக்கில் கிட்ட சொல்கிறா. அன்னைக்கே நிக்கிலுக்கும் ரோஹித்துக்கும் சண்டை வருது. சண்டை நடக்கிற டைமில் ரித்திகா நித்யாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறா. அப்புறம் எல்லாரும் வந்து நிக்கிலையும் ரோஹித்தையும் பிரித்து விட்றாங்க. இதுக்கு நடுவில் நிக்கில் கூட கேம்லிங் ஆடி மொத்த பணத்தையும் தொலைச்சிட்டான் ரோஹித். சண்டை நடந்த அந்த ராத்திரி எல்லாரும் குடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ரோஹித் நிக்கில கொலை பண்ணியிருக்கான். அவன் பாடியை ரெசார்ட்லேருந்து தூக்கிட்டு போகிறத ரித்திக் பார்த்துருக்கான். போலீஸ்க்கு அவன் மேலே டவுட் வந்துடக்கூடாதுன்னு தான் சார் அவனே கால் பண்ணி நமக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்.
அது எப்படி அவன் மேலே டவுட் வரக்கூடாதுன்னு அவனே கேஸ் தூக்கிட்டு வந்து கையில் கொடுப்பானே?
அதான் ஆரம்பிச்சு விட்டுட்டு கேஸை சீரியல் கில்லர் பக்கம் டைவர்ட் பண்ணிட்டானே சார்.
சீரியல் கில்லர் ஏன் இந்த கொலையை பண்ணியிருக்கக்கூடாது? இப்போ என் தியரியை கேளு. ரோஹித் சீரியல் கில்லரை ரெண்டு வாட்டி பார்த்துருக்கான். ஒன்று அவன் ஜாக்கிங் போகும்போது, இன்னொன்று ஸ்ரேயா அவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணும்போது. அதே இடத்துல நிக்கிலும் ரித்திகாவும் இருந்திருக்காங்க. நிக்கிலுக்கும் ரோஹித்துக்கும் சண்டை வந்த அந்த நைட் எல்லாருமே குடிச்சிட்டு நல்லா தூங்கிட்டாங்க. ஏன் சீரியல் கில்லர் அந்த டைமை யூஸ் பண்ணி நிக்கிலை கொலை பண்ணியிருக்கக்கூடாது? ரித்திக் ஏன் சீரியல் கில்லரை ரோஹித்துன்னு நினச்சிருக்கக்கூடாது?
நம்ம அங்கே பார்த்தப்ப ரெசார்ட்டில் எந்த வித ரத்தக்கரையுமே பார்க்கலையே சார்.
மேபி ரத்தம் வராமல் கொலை பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதே ஏரியாவில் வேற எங்கேயாச்சும் வச்சு கொலை பண்ணியிருக்கலாம்.
நிக்கில காசுக்காக தூக்கியிருக்கலாம்ல சார்.
ம் காசுக்காக தூக்கியிருந்தா நேரம் ஃபோன் கால் எதுனா வந்திருக்கணும்யா. அதான் ஒன்றும் வரலையே.
ம்
நீ சொல்கிறபடி பார்த்தா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ரித்திக் டீ ரோஹித்கிட்ட மட்டும்தான் நமக்கான சொல்யூஷன் இருக்குது.
ம்
ஒன்று, நிக்கில் மேலே இருக்கிற வெஞ்சன்ஸ்னால ரித்திக் சொல்கிற மாதிரி ரோஹித் இந்த கொலையை பண்ணியிருக்கணும்.
ம்
இல்லைனா நாலு கொலையும் பண்ண சீரியல் கில்லர் தான் இந்த கொலையும் பண்ணியிருக்கணும். நீ ஒன்று பண்ணு, கபோர்டில் சீரியல் கில்லர் கேஸ் ஃபைல் இருக்குது, அதை மட்டும் எனக்காக கொஞ்சம் எடுத்துகிட்டு வாயேன்.
ம் ஆ சரிங்க சார்.
சார் இந்தாங்க சார். அப்போது மறுநாள் காலையில் யாரை சார் அரெஸ்ட் பண்ணீங்க?
ரோஹித்தையும் ரித்திக்கையும் மறுபடியும் விசாரிக்கணும். கூப்பிட்றீங்களா?
போலீஸ் வந்திருக்காங்க, வரீங்களா?
என்னையா ரெண்டு பேர் தான் வரீங்க, ரோஹித் எங்க?
இன்னைக்கு காலிலேருந்து ரோஹித்தையும் காணோம் சார்.
சார்.